மாணவர். அவர் துணைவியார் திருவேணி தமிழ் பேராசிரியர் அவர்களும் என் சகோதரி மீனா தமிழரசி அவர்களும் ஒன்றாக பயின்றவர்கள். பொன்முடி அவர்கள் அரசு வழக்கறிஞராக பல்லாண்டுகள் காரைக்குடியிலும் இப்பொழுது அவர் பிறந்த தேவகோட்டையிலும் பணி செய்து இன்று அவர் பிறந்த தேவகோட்டைக்கும் வாழ்கின்ற காரைக்குடிக்கும் பெருமை சேர்த்து வருகிறார். அவருக்கு சட்ட ஆலோசனை நிபுணர் என்னும் விருதினை இந்த மன்றத்தின் மூலம் ஐயா அதற்கு வழங்குவதில் நான் மிகுந்த நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். பொன்முடி என்னும் அன்பரவர் போற்றும் அரசு வழக்கறிஞர், கண்ணாய் கருத்தாய் கடமைகளை கண்ணியமாக செய்வதனால். சண்முகநாதன் அவருக்கு சட்ட நிபுணர் எனும் விருதை பொன்னாம் விருதை வழங்குகிறான் பொன்முடி சூடி வாழியவே.
சட்டத்துறையிலே சிறந்து விளங்குகின்ற ஒருவருக்கு எப்பவும் ஆண்டுதோறும் கொடுக்கறது வழக்கம். ஏற்கனவே ஒருத்தர் வாங்கின ஒருத்தர் இப்போ ஜட்ஜ் ஆகிட்டார். இதுல இன்னொரு பெரிய முருகனுடைய கிருபை என்ன அப்படின்னா, இதுல வாங்கினவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த உயரத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. அது தம்பி அந்த லிஸ்ட் வச்சிருக்காங்க, யார் யாரு நம்மகிட்ட விருது வாங்கினா அடுத்து அவர்கள் இப்போ என்ன நிலையில இருக்காங்கிறதுக்கு இவங்ககிட்ட ஆதாரம் இருக்கு. அந்த இங்க சுப்பையான்னு சொல்லி ஒரு ரெஜிஸ்ட்ரார், துணைவேந்தர் துணைவேந்தர் அவர் வந்து இங்க விருது வாங்கின பதினைந்தாவது நாள் அவருக்கு வந்து அந்த பதவி கிடைத்தது, பிசி ஆனார், பேராசிரியர். அதே மாதிரி நிறைய அவர்கள் வந்து அந்த சார்ட் வச்சிருக்காங்க, யார் யாரு இங்க இப்ப விருது வாங்கினவங்களாம் எந்த உயரத்துக்கு போயிருக்கிறார்கள் என்பதற்கு அவர்களுக்கு ரெக்கார்டு இருக்கு. சென்ற ஆண்டு வள்ளியப்பன், கீழச்சொல்லுப்பட்டி வள்ளியப்பன் அவருக்கு வந்து விருது கொடுத்தோம். திருப்பணி செம்மல்னு விருது கொடுத்தோம். இப்போ அவர் சூரக்குடி ராஜகோபுரம் அவருக்கு பல போட்டிகளுக்கிடையே கிடைத்திருக்கிறது. சொந்தக்காரெல்லாம் வந்திருக்காங்க. அதை நம்ம சரவணன் தான் மேற்பார்க்கிறாங்க. விருது கொடுத்தோம்ல, அது சென்ற ஆண்டு அவர்களுக்கு திருப்பணி செம்மல்னு விருது கொடுத்தோம். சூரக்குடியில பல போட்டிகளுக்கிடையே ராஜகோபுர திருப்பணி செய்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அவங்க அந்த வாய்ப்பு கிடைத்தோன்னே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஐயா இந்த மாதிரி நான் சூரக்குடியில ராஜகோபுர திருப்பணி எனக்கு கிடைச்சிருக்கு, நீங்க போன வருஷம் உங்க கையால திருப்பணி சம்பளம் விருது கொடுத்தீங்க, நான் கூட நான் ஒன்றும் பெருசா செய்யலையே, என்ன கொடுக்குறாங்களேன்னு நினைச்சேன், இப்ப அது உண்மையா போச்சு அப்படின்னார். ஆகையினால அப்படிப்பட்ட இப்போ இன்றைக்கு வந்து இவர் இனி அவருடைய வளர்ச்சி இனிமேல் தான் உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒருவரை இன்றைக்கு தேர்வு செய்து இந்த முருகன் நற்பணி மன்றம் இந்த விருதை வழங்குகின்றது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதம்.